அதிகம் எதிர்பார்க்கிற ஒரு தொகுதி தான் கோவை தொகுதி. இப்ப அந்த இடத்துல தேர்தல் களம் எப்படி சார் இருக்கு?
இல்ல, கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கோவையில திமுக, அதிமுக, bjp நிக்குது.
ம். நிக்குது.
bjp வந்து முஸ்லீம் குண்டு வெடிப்பு நடந்ததுனால
ம், ம்.
கடந்த தொண்ணூத்தி எட்டுல ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார்.
ம், ம்.
இப்போ ஆளுநரா இருக்கார், உத்தரகாண்ட் ஆளுநரா இருக்கார், அவர் ஜெயிச்சாரு. இப்ப அதே போல மறுபடியும் ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா திமுக கணபதி ராஜ்குமார் அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்கு வங்கி, இந்த வாக்கு வங்கி நாற்பது நாற்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கு.
ம். ம்.
அதனால அவர் வெற்றி உறுதியானது.
ம்.
அதிமுகல வேலுமணி என்ன பண்றாருன்னா அண்ணாமலைக்கு ஆதரவா, நீங்க கணபதி ராஜகுமார் கொங்கு வேளாளர் கவுண்டர், annamalai Kongu Vellalar counter, அதிமுக இன்னொரு கொங்கு வேளாளர் கவுண்டர் போடணும்.
ம். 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 ம்.
கொங்கு வேளாளர் கவுண்டர் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய பகுதியில
ம்.
சிங்கை ராமச்சந்திரன் போடுறாரு. ஏன்? அவர் நாயுடு. யாருக்கு ஆதரவா?
ம்.
அண்ணாமலைக்கு ஆதரவா.
ஓ.
கவுண்டர் தான் போட்டிருக்கணும்.
ம்.
annamalai கவுண்டரு, திமுக வேட்பாளர், முன்னாள் மேயர், அதிமுக மேயர் செந்தில் பாலாஜியோட வந்தவர் கட்சிக்கு, அவரை போட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்ப இன்னொரு கவுண்டரை போட்டா தான் கவுண்டர் வாக்கு வங்கி உள்ள ஏரியாவில் கவுண்டர் ஓட்டு போடுவான்.
ம். ம்.
அப்போ கவுண்டர் வாசம் பூரா யாருக்கு யார்கிட்ட போயிடும்? ஒண்ணு சிங்கை சாரி கணபதி ராஜகுமாருக்கு போயிடும், இல்ல அண்ணாமலைக்கு போயிடும். யாருக்கு விழுகாது?
ம்.
அதிமுகவுடைய வேட்பாளராக இருக்க சிங்கை ராமச்சந்திரனுக்கு விழுகாது. இது யாருடைய ஏற்பாடு?
எஸ்பி வேலுமணி.
எஸ்பி வேலுமணி. வேலுமணியும் அண்ணாமலையும் பார்ட்னர், குவாரியில பார்ட்னர், இவன் நம்ம ஹெல்த் விஜய் பாஸ்கரும் பார்ட்னர். இவர்களெல்லாம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அண்ணாமலைக்கு பங்கு கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து, நட்பு கொடுத்து, மறைமுகமாக அவர் அவர்கள் மீது எதுவும் பாஞ்சிடக்கூடாது. இதுதான். அப்போ கோய கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கணபதி ராஜகுமார் வெற்றி பெறுவார். நீங்க இரண்டாவது இடத்துக்கு அதிமுக வரும், மூணாவது இடத்துக்கு bjp போயிடும். இது அண்ணாமலைக்கே தெரியும். அதனால அண்ணா annamalai வேட்பாளர் பட்டியல் தன்னுடைய பேரே இல்லை.
ம்.
அமித்ஷா கூப்பிட்டு விரட்டி மிரட்டி நீயே இல்லைன்னா எப்படியா பண்றவன் நிப்பான், போய் உன் பேரை கூடுன்னு சொல்லித்தான் அண்ணாமலையுடைய அழுத்தம் காரணமாக தான் annamalai கோ கோயம்புத்தூர்ல இருக்காரு.
ம்.
வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக ஒரு சீட்டு கிடைக்காது, bjp டெபாசிட்டே வாங்காது, திமுக பாண்டிச்சேரி உட்பட எல்லாத்துலயுமே நாற்பது சீட் ஜெயிக்கும்.
ம். ம்.
ஏன்னா வாக்கு வங்கி நாற்பது சதவீதம் இப்ப ரெடியா இருக்கு திமுக காங்கிரஸ் சிறுத்தை கூட்டணிக்கு.
ம்.
இதுதான் இன்றைய நாடாளுமன்ற தேர்தலுடைய யதார்த்த நிலை.
சார், இப்ப கரூர்ல இருந்து கோயம்புத்தூர்ல வந்து நிக்கிறாருன்னா அங்கேயும் ஒரு மாற்றம் இருக்குல்ல சார். அதுலயே இப்ப கோயம்புத்தூர் குறி வைக்கிறாங்கன்னா அங்க வந்து அதிக வாக்குகள் இருக்கு, bjp சார்ந்த ஓட்டுகள் இருக்கனாலதான் அங்க நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வெற்றி பெற மாட்டாங்க?
இல்ல, அதாவது இவர்
அங்க வந்து வட இந்தியர்கள் வந்து அதிகமா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்ல, வட இந்தியர்கள்லாம் அங்க இருந்து bjp ஜெயிச்சதுன்னா திமுக அதிமுக கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம், கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம்.
ம். கலைச்சிட்டு.
அந்த அளவுக்கு அங்க இல்லை.
ம்.
கடந்த தேர்தலில் திமுக தான் ஜெயிச்சது.
ம்.
திமுக தான் ஜெயிச்சது. கமலஹாசன் நின்னு தட்டு தடுமாறி வானதி தான் ஜெயிச்சது.
ம்.
வட வட இந்திய தொழிலாளி ஒன்றும் ஓட்டு போடலையே, வட இந்திய தொழிலாளி ஓட்டு போடலையே, ஓட்டு போட்டு தான் இந்த அளவுக்கு வந்தது.
ம். ம்.
அதனால அதிமுகவுக்கு இருபது சதவீத வாக்கு தான் அங்க விழுகும்.
ம்.
திமுகவை பொறுத்தவரை அது வந்து கம்யூனிஸ்ட் பெல்ட், ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா கொங்கு பெல்ட், மூணாவது கோட்டை மேல சுத்தி குண்டு வெடிச்ச முஸ்லீம்கள் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு சதவீதம் இருக்காங்க.
ம். ம். ம்.
கிறிஸ்துவர்கள் நிறைய சர்ச்சு உள்ள பகுதி, ரெண்டாவது சிறுத்தைகள் தலித்துகள் உள்ள பகுதி, கொங்கு ஈஸ்வரனுக்கு ஆட்கள் இருக்காங்க, வன்னியர்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்படி அதிமுக திமுக இதுதான் போட்டி.
ம்.
அங்க bjp போட்டி களத்திலே இல்ல.
ம்.
அதிமுக annamalai பயப்படுறாரு, முதல் லிஸ்ட்ல பேரே இல்லையே.
ம்.
டெல்லியில இருந்து அழுத்தம் கொடுத்த பிறகுதான் அவர் உண்மை நிக்கணும். எங்க நிக்கணும்? மண்ணின் மைந்தர் எங்க?
ம்.
கரூர் தான்.
கரூர் தான் நிக்கணும்.
கரூர் தான் மண்ணின் மைந்தர்.
ம்.
இது வந்து அவர் கோயம்புத்தூர் வந்து புதுசா.
ம்.
அப்போ ஏன் கரூர் விட்டு கோயம்புத்தூர் வர்றாரு? சொந்த ஊர்னா தான் நம்ம ஊருக்காரன் ஓட்டு போடுவான்.
கரூர்ல என்ன தோத்துருன்னு சொல்லி
ஆஹ் கரூர்ல தோத்துருவார். இங்க தோப்ப தோற்பதை விட தோற்றுருவார்.
ம்.
அதனால வாய்ப்பே இல்லை. நூறு சதவீதம் திமுக வெற்றி பெறுவதற்கான வாக்கு வங்கி பூரா மொத்தமா திமுக தான் இருக்கு. அதனால திமுக தான் வெற்றி பெறும்.
ம். இப்ப சிங்கை ராமச்சந்திரன் பேசுறத பார்த்தா அவர் வந்து வெற்றி பெற அளவுக்கு பேசுறாரு சார். இப்ப நேரடியா வாங்க annamalai கூப்பிட்டு பேசுறாரு. இதெல்லாம் எப்படி சார்?
இல்ல, அரசியல்லாம் பண்ணித்தானே ஆகணும்.
ம்.
அரசியல்னா சவால் விட்டுதான் ஆகணும், களத்துல இறங்கிதான் ஆகணும்,
ம். ம்.
ஸ்டெண்ட் அடிச்சுதான் ஆகணும், தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆகணும், நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு சொல்லணும்.
ம்.
இதெல்லாம் தானே அரசியல். சும்மா வாயை வச்சு சும்மா எப்படி இருக்க முடியும்?
ம்.
பாம்பா இருந்தா படம் எடுக்கணும், சீரணும், வடக்க போகணும், தெக்க போகணும், அப்பதான் பாம்பை தான் பயப்படுவான். படுத்தே கிடந்தா சின்ன பையன் தான் ஏர் விளையாடுவான், அது செத்து போச்சுடான்னு.
ம். ம். ம்.
பாம்புனா படம் எடுக்கணும். அதே போலதான் சிங்கை ராமச்சந்திரா வா சவாலு, இப்ப பேசிக்கலாம், நான் தான் ஜெயிப்பேன்.
ம். ம்.
இது அரசியல் தானே.
ம்.
மலிவான அரசியல் எல்லா பக்கம் நடக்கத்தான் செய்யும். அதுல சிங்கை ராமச்சந்திரன் அரசியல் பண்றாரு, annamalai அரசியல் பண்றாரு.
ம்.
ஏன்னா உன்னிப்பா பார்க்கப்படுகிற பகுதி.
ம்.
நீங்க தமிழ்நாட்டுல மூணு அரசியல் தலைநகரம், சென்னையை தாண்டி கோவை, திருச்சி, மதுரை.
ம். ம்.
இப்போ திருச்சியில வைகோ பையன், கோயம்புத்தூர்ல annamalai, இது ரெண்டு தான் இப்ப பரபரப்பா பார்க்கப்படுகிறது.
ம். ம். ம்.
அதனால தேர்தல் முடிய முடிகிற வரை கோயம்புத்தூர்லயும் பரபரப்பு இருக்கும், திருச்சியிலையும் பரபரப்பு இருக்கும்.
ம். ம்.
இப்ப மருந்து குடிச்சிட்டாரு ஈரோடு எம்பி.
கணேசமூர்த்தி. ம்.
இப்ப இதெல்லாமே திருச்சியிலிருந்து செய்தி தான்.
ம். ம்.
அதனால திமுக அதிமுக பரபரப்புகள் தேர்தல் முடிகிற வரை, முடிஞ்ச பிறகு நீடிக்கும்.
ம்.
மக்கள் இதை ரசிப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க.
ம்.
தேர்தல் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வரும்போது, ஒரு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல் வரும்போது சுவராசிகளுக்கு, அரசியலுக்கு, சவால்களுக்கு பஞ்சம் இருக்காது.
ம்.
அதே வகையில தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலும்.
ம்.
தேர்தல் முடிந்த பிறகு யார் வெற்றி பெறுவா, யார் தோல்வி பெறுவா என்பது பார்த்தா இவர்களுடைய வீரமும் விவேகமும் வாக்கு வங்கியும் ஸ்ட்ரென்த்தும் தெரியும்.
ம். சார், ரொம்ப நன்றிகள் சார் எங்களுடைய இவ்வளவு நேரம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம்.